அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, மகிழ்ச்சியான வாழ்க்கையின் 10 அடிப்படைகள். இந்த தலைப்பை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள், இலக்கு இருக்கிறது. எல்லாமே அதற்காகத்தான். என்ன செய்வதாக இருந்தாலும், எந்த காரியமாக இருந்தாலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன் சம்பாதிக்கிறேன், ஏன் பிள்ளைகள், ஏன் குடும்பம், ஏன் தொழில், எல்லா விடயங்களுக்கும் பின்னால் இருப்பது இந்த மகிழ்ச்சி தேவை. இந்த மகிழ்ச்சி உண்டு. எதை செஞ்சாலும் அதில் மகிழ்ச்சி இருக்கணும். யாருமே எனக்கு நான் கவலைப்படணும்னு விரும்புறதில்லை. நான் கவலைப்படணும், சோகத்தில் இருக்கணும், துன்பத்தில் இருக்கணும், பிரச்சனையில் இருக்கணும்னு சொல்லி யாருமே கவலைப்படுறதில்லை, யாருமே நினைக்கிறதில்லை, அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு கவலைப்படுவாங்க. ஆனால் கவலைப்படணும், துன்பமாக இருக்கணும், பிரச்சனையோடு இருக்கணும் என்று யாருமே ஆசைப்படுறதே கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய இயல்பான அந்த உள்ளத்தினுடைய தன்மையும் அல்லாஹு தாலா அவன் நிம்மதியாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். வாழ்க்கையினுடைய அடிப்படையே எல்லாரும் நினைப்பது நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்ப இந்த மகிழ்ச்சி என்பது, சந்தோஷம் என்பது, நிம்மதி என்பது, இந்த அடிப்படையான ஒரு குறிக்கோளை, ஒரு அம்சத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது மனிதனுக்கு அவ்வப்போது கிடைப்பது, இடையில இடையில கிடைக்கிறது, ஓரொரு விடயங்களால் கிடைக்கிறது. இந்த மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது சில பொழுது பாவத்திலேயும் இருக்கிறது. மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது பாவத்திலேயும் இருக்கும், அநியாயத்திலேயும் இருக்கும், அட்டூழியத்திலேயும் இருக்கும். ஆனால் இந்த மகிழ்ச்சி இப்படி நாம் புரிந்து கொள்கிற பொழுது இன்னும் ஒன்று இருக்கிறது. அல்லாஹு தாலா சொல்வது நிம்மதி. இந்த நிம்மதி அது நல்லதுல மட்டும்தான் இருக்குது. நல்லது செஞ்சால்தான் நிம்மதி அடையும் உள்ளம். அல்லாஹ்வை நினைச்சால்தான் உள்ளம் அமைதி பெறும், நிம்மதி பெறும். அப்ப எனவே மகிழ்ச்சி என்பது வேறு, நிம்மதி என்பது வேறு. முதலாவது இதை புரிஞ்சுக்கணும். மகிழ்ச்சி என்பது இப்ப உதாரணமாக இன்னொரு ஆளுக்கு காயத்தை கொடுத்து போட்டு கூட இவர் மகிழ்ச்சியா இருக்கலாம். இன்றைக்கு நான் அவரை ஏமாத்திட்டேன், அவர் மகிழ்ச்சி அடைவார், சந்தோஷப்படுவார். ஆனா உண்மையிலே அந்த மகிழ்ச்சியில நிம்மதி இருக்காது. ஆனா ஒருவர் கண்ணீர் துளிகளை வடிப்பார், தேம்பி தேம்பி அழுவார், ஆனா உள்ளத்துல நிம்மதி இருக்கும். அதே எப்ப அல்லாஹ்வுக்கு முன்னால சுஜூது செஞ்சு தண்ட பாவங்களை நினைச்சு வருந்தி கண்ணீர் துளி வடிப்பாரு. ஆனா மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒருவரை ஏமாத்தி போட்டு சிரிப்பாரு, மகிழ்ச்சின்னு நினைப்பாரு, ஆனா நிம்மதி இருக்காது. அது என்ன நடக்குமோ தெரியாது, அல்லாஹ் எங்க பிடிப்பானோ தெரியாது, அவன்கிட்ட பதுவா என்ன நாசமாக்கிறமோ தெரியாது. உள் மனசுல கொதிச்சுக்கிட்டே இருக்கும், ஆனா சந்தோஷப்படுவார். எனவே மகிழ்ச்சி வேறு, நிம்மதி வேறு. நிம்மதி என்பது அல்லதீன ஆமனூ வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுடைய நினைவால் தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. வேறு எதாலையும் நிம்மதி கிடைக்காது, அமைதி கிடைக்காது. அப்ப ஏன் மகிழ்ச்சியான வாழ்க்கையின் 10 அடிப்படைகள்? அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது நாம் பாவத்தோடு வாழுகிற பொழுது இயலுமான அளவு நன்மைகளை கொண்டு வந்து அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அமைத்து அதை நிம்மதியை நோக்கி நகர்த்த வேண்டும் என்பதற்குத்தான். ஏண்டா மனிதன் பாவம் செய்கிறவன், நாங்கள் எங்களோட உள்ளத்தை மகிழ்ச்சியாக வைக்கிறதுக்கு சில அமல்களை நாங்கள் படித்து கொண்டால்தான் நாங்கள் மகிழ்ச்சிக்கு பழகுவோம். மகிழ்ச்சிக்கு பழகின இதயம்தான் நிம்மதியை அடைந்து கொள்ளும். ஏன்னா நிம்மதியாகவே நான் இறை நினைவோடே வாழ்றேன்டா எங்களால் அது சாத்தியமே இல்லை. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாழ்க்கையில பெரும்பாலான நேரங்களை இறை நினைவோடு நாங்கள் ஆக்கிக் கொள்ளலாம். அப்படி ஆக்கிக் கொள்கிற சந்தர்ப்பங்கள் கூட எங்கள் உள்ளத்துக்கு நிம்மதியை தரும். அதுதான் அடிப்படையை தவிர நாம் மகிழ்ச்சி அடைந்து கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை அல்ல. நாம் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறது என்பது செய்கிற இபாதத்துக்கள்ல, நன்மைகள்ல, அல்லாஹ் வணங்குறதுல, இதுல கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். இதற்கு உள்ளத்தை பழக்கினால்தான் அந்த பழக்கம்தான் திக்ராக மாறும். தொழுகிறது திக்ர், பாவத்திலேருந்து என்னை தவிர்த்து கொள்வது திக்ர், நான் நன்மை செய்கிறது திக்ர், வாயால செய்கிறது திக்ர், நாங்க செய்கிற எல்லாமே அல்லாட நினைவால் தான் நாம் நன்மை செய்கிறோம், அல்லாட நினைவால் தான் அமல் செய்கிறோம், அல்லாட நினைவால் தான் பாவத்திலிருந்து எங்களை விடுவித்துக் கொள்கிறோம். அப்ப இதுதான் திக்ர். இந்த திக்ர் என்ற அந்த மைய பொருளில் இருந்து பல அம்சங்களை பிரித்தெடுக்கலாம். அந்த அடிப்படையில் தான் 10 நாங்கள், பத்தல்ல நிறைய இருக்குது, நேரத்தை கருத்துல கொண்டு தான் அந்த 10 விஷயத்தை சுருக்கமாக நாங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவது அடிப்படை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டோம். மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது அவ்வப்போது வாரது. இதையே பழக்கப்படுத்திக்கிட்டோம் என்று சொன்னால் அது நிம்மதியாக மாறும். ஒரு முஃமின் அப்படித்தான் புரிந்து கொள்வான். அப்ப எனவே இந்த அடிப்படையில் முதலாவது நிம்மதிக்கான அடிப்படை, முதலாவது அம்சம் எங்களுடைய நம்பிக்கை இப்போ நாங்கள் பொதுவாக மனிதர்களோடு பேசும்பொழுது நம்பிக்கைன்னு சொல்லுவோம். மோமீன்கள் முஸ்லீம்களுடைய பாசையில் அதுக்கு ஈமான் என்று சொல்லுவோம். இப்போ யாராவது நீங்கள் உங்களோட நம்பிக்கையை நீங்கள் பொதுவாக யாராவது உளவியல் பேசுகிறவங்க படிக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க, நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. உங்களோட கடவுள் மீது உங்களோட இறைவன் மீது நம்பிக்கையை முழுமையாக வச்சிருங்க, அதுதான் ஃபெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதற்கு நாங்கள் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் சொல்கிற பொழுது அல் ஈமான்னு சொல்லுவோம். அல் ஈமான், அல்லாஹ் மீது நம்பிக்கை சரியா இருக்கணும். அல்லாஹ் மீது நம்பிக்கை சரியா இல்லாவிட்டால் வாழ்க்கையே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அல்லாஹ் மீது நம்பிக்கை சரியாக இருப்பதுதான் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையினுடைய அடிப்படை. ஈமான் நம்பிக்கைன்னா என்ன? ஒன்று, அல்லாஹ்வின் மீது நாங்கள் வைக்கிற நம்பிக்கை அது உறுதியானதாக ஆழமானதாக இருக்கணும். முதலாவது அம்சம். அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லாருமே ஈமான் கொண்டிருக்கிறார்கள், எல்லாருமே முஸ்லீமாக இருக்கிறார்கள். எங்கட பார்வையில் அப்படித்தான் நாங்கள் நினைப்போம். ஆனால் எல்லா மனிதர்களும் அல்லாஹோடு உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா, அல்லாஹ்வை உறுதியாக நம்பி இருக்கிறார்களா என்றால் அதுல விகிதாசாரம் 100%, 95, 98, 97, 80 அப்படியே வந்து 10% இருக்கும், 5% இருக்கும். இந்த நம்பிக்கை கூட்டிக்கிட்டே போகணும். அல் ஈமான் யஸீத் வயன்குஸ், ஈமான் கூடும் குறையும். அப்ப இந்த ஈமான கூட்டிக் கொள்றதுக்கு இந்த சபைகள் அவசியம். சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க, வாங்க எங்களை ஈமான நாங்க புதுப்பிச்சு கொள்வோம் என்று, ஈமான கூட்டிக் கொள்வோம்னு சொல்லுவாங்க. அப்ப எந்த இடத்துல ஈமான கூட்டிக் கொள்றது என்றால் அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுற சபைகள் ஈமான கூட்டும். ஹந்தலா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க நான் முனாஃபிக் முனாஃபிக் என்று சத்தம் போட்டு ஓடினாங்க. நான் முனாஃபிக் ஆயிட்டேன், நாஃபக ஹந்தலா நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக் ஆயிட்டார், ஹந்தலா முனாஃபிக் ஆயிட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பிடிச்சி கேட்டாங்க, என்ன விஷயம், ஏன் நீங்க இப்படி சொல்றீங்க? அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில இருக்கும் பொழுது அல்லாஹ் பத்தி கேட்கிற பொழுது ஈமான் கூடுது, இங்க வந்தா மனை மக்களோட வந்தா ஈமான் குறையுது. இதனால இங்க ஒரு நிலை அங்க ஒரு நிலை. அப்ப இது ஒரு நயவஞ்சகத்தனம் தானே. அல்லாஹ்வுடைய தூதர சபையில் இருக்கும்போது ஈமான் கூடுது, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படி. அப்ப வீட்டுக்கு வந்தா அது ஈமான் குறையிற மாதிரி இருக்குது. இப்ப என்ன செய்யறது? இது நிஃபாக்தனம், நயவஞ்சகத்தனம் அப்படின்னு சொல்கிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதே மாதிரி தான் நினைக்கும் நடக்குது, வாங்க ரசூலாட்ட போவோம்னு போய்த்து தீர்ப்பை பெற்றுக்கொள்றாங்க. இப்ப இந்த இடத்துல நாங்கள் என்ன புரிஞ்சு கொள்ளணும் என்றால், சஹாபாக்கள் ஈமான புதுப்பிக்க தெரிவு செஞ்ச இடம் மஸ்ஜித் நபவி, ரசூல்லாவுடைய சபை. அப்ப எனவே அல்லாஹ் ரசூலை பற்றி எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அந்த சபைகளில் அதிகமாக இருப்பதினூடாக நாங்க என்ன செய்யணும்? ஈமான பலப்படுத்தி கொள்ளணும். இமாம் ஹசன் அல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் ஒரு மனிதர் சொன்னார், என்ன உள்ளம் அப்படி இறுகி போகுது, உள்ளம் கல் நெஞ்சமாகுது, இதற்கு என்ன தீர்வு என்று கேட்டார். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களை எல்லாருக்கும் தெரியும், உள்ளம் இறுகி போகுது, உள்ளத்தில் ஒரு வகையான இறுக்கம் தெரியுது. தொழுகிறேன், இபாதத் செய்கிறேன், ஆனா உள்ளத்தில் ஒரு வகையான இறுக்கம் தெரியுது.
இது உடல் சார்ந்த இறுக்கம் அல்ல, இது ஈமான் சார்ந்த ஒரு இறுக்கம். அப்ப நல்லது செய்ய, அல்லாஹ்வை நினைக்க, தஸ்பீ செய்ய, திக்ர் செய்ய, இஸ்திக்ஃபார் செய்ய, தொழ, நோன்பு வைக்க என்னுடைய உள்ளத்தில் இடம் இல்லை என்று சொல்லி ஒரு மனிதர் இமாம் ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல முறையிட்ட பொழுது இமாம் ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வை பத்தி பேசுற சபைகள்ல உங்களோட உள்ளத்தை கொண்டு போய் வைங்கன்னாங்க. அதுக்கு மருந்து அதுதான். அல்லாஹ்வை பத்தி, அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி பேசுற சபைகளில் உங்களோட உள்ளத்தை இருப்பாட்டுங்க, உங்களோட உள்ளத்தை கொண்டு போய் காட்டுங்கடா. என்ன அர்த்தம்? நீங்க போங்க, அல்லாஹ்வை பத்தி அல்லாஹ்வோட தூதரை பத்தி எங்க பேசப்படுதோ அங்க இருந்தால் உங்கள் உள்ளத்தில் இருக்கிற சுமைகள் குறையும், ஈமான் கூடும். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது அஸ்-ஸுஹ்த் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஒரு ஆன்மீக மருத்துவத்தையும் நாங்க படிக்கணும். எங்களோட ஈமான்ல குறைபாடு எங்களோட உள்ளத்தில் இருக்கிற அமைதியை பறிக்கும், எங்களோட உள்ளத்தில் இருக்கிற நிம்மதியை மகிழ்ச்சியை பறிக்கும். அப்ப எனவே ஈமான் அது பலமாக வேண்டும். அல்லாஹ் பத்தி பேசுற பொழுது, அல்லாஹ் பத்தி ஞாபகப்படுத்துற பொழுது உள்ளங்கள்ல ஒரு நடுக்கம் வரும். அது நடுக்கம் அல்ல, உள்ளத்துக்கு அல்லாஹு தஆலா ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக அதை அல்லாஹ் சுத்திகரிக்கிறான். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துகிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும் வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்ஹும் ஈமானா. இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், மூமின்கள் இறை விசுவாசிகள் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால், வேற ஒன்றும் இல்லை, அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்பட்டால், இதா துக்கிரல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டாலே வஜிலத் குலூபுஹும், அவருடைய இதயங்கள் நடுங்கும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்ஹும் ஈமானா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் திலாவத் செய்யப்பட்டால். இப்ப நாங்க வாசிக்கிறோம், குர்ஆனை வாசிக்கிறோம், நாங்க குர்ஆனை வாசிக்கிறோம். குர்ஆனுக்கு ஒன்று தனியான ஒரு விஷயம் இருக்குது, அது திலாவத், ஓதப்படணும். அது ஓதப்பட்டால் அவர்களுடைய ஈமான் கூடும். இங்கு திலாவத் என்பது தர்ஜமா தஃசீரை தாண்டி அதெல்லாம் சொல்லப்படவில்லை, அது கட்டாயம் தேவை, அதெல்லாம் வேற இடங்களை சொல்றான். இங்கு திலாவத் செய்யப்பட்டாலே பொருள் விளங்கியோ விளங்காமலோ அல்லாஹ்வுடைய வசனத்துக்கென்று ஒரு தாக்கம் இருக்கிறது. அது ஓதப்பட்டால் மூமின்களுக்கு அவர்களுடைய ஈமான் கூடும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் ரப்பின் மீது தவக்குல் வைத்திருப்பார்கள். அப்ப ஈமான் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அல்லாஹ்வோட ஞாபகம். அப்ப எனவே ஈமான கூட்டணும். ஈமான கூட கூட, ஈமான கூட்ட கூட்ட எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற இறுக்கம் குறையும், எங்களோட உள்ளத்தில் இருக்கிற சுமைகள் இல்லாமல் போகும். அப்ப உள்ளத்துக்கு அல்லாஹு தஆலா உள்ளம் நடுங்கும் என்ற என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய அச்சத்தால் நடுங்குகின்ற இதயம் அது ஆனந்தத்தை மகிழ்ச்சியை சுவைக்கிறது. வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்து ஸாதத்தும் ஈமானா, ஈமான் கூடுது. ஏன் இதயம் நடுங்குது ஈமான் கூடுது? இதயம் நடுங்குது ஈமான் கூடுது. உள்ளத்திலே நிம்மதியும் அமைதியும் பிரவாகம் எடுக்கிறது. அல்லாஹு தாலா அப்படித்தான் வச்சிருக்கிறான். எனவே எங்களுடைய உள்ள மகிழ்ச்சியாகணும்டா நாங்க அடிக்கடி இந்த மாதிரி சபைகள்ல உட்காரணும், அல்லாஹ் படிக்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை படிக்கணும், அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்கணும், தர்ஜமா படிக்கணும், தஃப்சீரை படிக்கணும், Qur'an ஐ பெரட்டணும், சூரா ஃபாத்திஹா ஓதணும், சூரா அல் பக்கரா ஓதணும், ஆல் இம்ரான் ஓதணும், நிசா ஓதணும், மாயிதா, அன்ஆம், ஆராஃப், அன்ஃபால், தௌபா, இப்படி அத்தியாயங்கள் பெரட்டணும். Qur'anோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்லாஹ் படிக்கணும். என்ற ரப் யார்?